வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரிஷபராசி நண்பர்களுக்கு பாதகாதிபதி யார்? ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ராசி நண்பர்களால் சங்கடங்கள் ஏற்படும்ன்றதை பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு நல்லது நடக்கிறது தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, கெட்டது நடக்கிறது தெரிஞ்சுக்கிடணும். நல்லவங்களை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, கெட்டவங்களை தெரிஞ்சுக்கிடணும். அப்போ தான் அவங்கக்கிட்ட நம்ம சூதானமாக இருந்துக்கிட முடியும். எதிர்பார்ப்புன்றது எல்லாருக்கும் இருக்குதான் செய்யுது. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம கோயிலுக்கே போகிறோம். கஷ்டம் இருக்கிறதுனால தான் கோயிலுக்கே போகிறோம். அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு தான் ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம வாழ்க்கை அப்படின்றது நாமளாக கையை ஊனி கரணம் போட்டு சின்னப்பட்டு சிரமப்பட்டு உருவாக்கிக்கிறோம், அமைச்சிக்கிறோம், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னா இடையில ஏதாவது ஒரு வகையில் யாராவது ஒருத்தரால் நம்ம சங்கடப்பட்டு போயிடுவோம். ஏன்டா கொடுத்தோம், ஏன்டா பேசணும், ஏன்டா செஞ்சோம், ஏன்டா போனோம் அப்படின்ற மாதிரி ஒரு சங்கடங்கள் வரதான் செய்யுது. அந்த மாதிரி இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த ராசிக்காரரால் சங்கடங்கள் ஏற்படும், எந்த ராசிக்காரங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, எந்த ராசிக்காரங்களை திருமணம் பண்ணிக்கக்கூடாது, பொதுவாகவே பாதகாதிபதி யார் வருவாங்க அப்படின்றத பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுபோக இந்த ரிஷப ராசி அப்படின்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசிங்க. அப்போது அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய முதல் ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபம் தானுங்க. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க. 10 ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டி விடுவாங்க. 10,000 ரூபாய் கொடுத்தாலும் அந்த 10 ரூபா பொழப்பு தானுங்க பொழைப்பாங்க. ஆடம்பரமாக இருக்க மாட்டாங்க, அகலக்கால் வைக்க மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட காசு பணம் இருக்குதா இல்லையானே தெரியாது. எப்பயுமே ஒரே மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் இந்த ரிஷபராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான குணநலங்கள் கொண்ட ஒரு அருமையான ராசி தானுங்க இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டால் கூட முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், ரெண்டாவது பாதம், மூன்றாவது பாதம், நான்காவது பாதம் சூரிய பகவானுடைய ராசியை வரும். காளியம்மன் பிறந்த நட்சத்திரம் அது. அதன் பிறகு வரக்கூடிய அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், முழுமையான நட்சத்திரம். சந்திர பகவான் அப்படின்றவர் இந்த ரிஷபத்தில் தான் வந்து உச்ச நிலையில் வருவார். சந்திரன் உச்சம் அடையக்கூடிய ஒரே ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபம் தானுங்க. அதன் பிறகு மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதம் வரும். ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன். பொதுவாக அந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்னொரு குணம் இருக்கு. ஒருத்தர் ஒரு 10 ரூபாய் உதவி பண்றாங்கன்னா சாகர வரைக்கும் மறக்க மாட்டாங்க.
அதாவது அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா, நன்றி கடன் ரொம்ப ஜாஸ்தி. அது தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒருத்தர் காரணம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவருக்கு உண்மையாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குணம் நலம் கொண்ட ஒரு ராசி இந்த ரிஷபராசி 100% கரெக்டாக இருப்பாங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நம்மளுடைய பதிவு என்ன அப்படின்னா, நமக்கு பாதகாதிபதி யார்? ஃபஸ்ட்டு அந்த ரிஷபராசியில் பிறந்த நண்பருக்கு எந்த ராசியால் சங்கடம் வரும்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சொல்லிடலாம், சிம்ம ராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்க நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி நண்பர்களால் 100% உங்களுக்கு பாதகம் ஏற்படும். ஐயையோ ஜோசிக்காரர் சொல்லிவிட்டாரு, அதனால் சிம்மராசி நண்பர்களுடைய சவகாசமே வச்சுக்காமல் இருக்கலாமா? அப்படி இல்லை. எந்த விஷயத்தில் நாம் வச்சுக்கிடணும், எந்த விஷயத்தில் அவங்க சவகாசம் வச்சுக்க கூடாதுன்னு ஒன்று இருக்குதுங்க இல்லையா? அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ராசியோட சேர்ந்து பண்ணோம்னா 100% நஷ்டம், 100%, 1000% நட்டம். சிம்ம ராசி உங்களுக்கு சாதகம் பண்ணுமா அப்படின்னா பொதுவாகவே யாருமே பாதகம் பண்ணணுன்ற மனநிலையில யாருமே கிடையாது. 12 ராசிக்காரங்களாக இருக்கட்டும், 27 நட்சத்திரக்காரங்களாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு பாதகம் பண்ணணும் ஒருத்தரை அழிக்கணும் அப்படின்ற அவசியம் யாருக்கு இல்லை. சொல்லப்போனால் அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அவங்கவுங்க ஜோலி பார்க்குறதுக்கே அவங்கவுங்களுக்கு நேரம் இல்லை. ஒருத்தரை போய் கெடுத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்களா? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் ஒருத்தரை நல்லவங்களாகவோ கெட்டவங்களாகவோ ஆக்குறது. நாம் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறோம்னா நம்ம ராசிக்கு சிம்ம ராசி நண்பர்கள், சிம்ம ராசியில் ஆணாக பிறந்தாலும் சரி பெண்ணாக பிறந்தாலும் சரி, அவங்க ஊருக்கே நல்லவங்களாக இருப்பாங்க. நமக்கு ஏதோ ஒரு வகையில் சங்கடத்தை ஏற்படுத்தி விடுவாங்க. அது நம்ம கிரகமே கூட வச்சுக்கோங்க. ஐயா ஊசி இடம் கொடுத்தாதானே ஐயா நூல் உள்ளே போகும். ஒரு சங்கடத்துக்கு நாம் இடம் கொடுத்தாதானே ஐயா அந்த சங்கடம் அந்த இடத்துல வந்து சேரும். நாம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், இல்லை ஒரு 50,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க எல்லா பிரச்சனைகளும் சால்வ் பண்ணுற அளவுக்கு திறமை இருந்தாலும் உங்கள் கையில் வாங்கினா அந்த 50,000 ரூபாய் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவார். அப்போது அந்த அந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களை நமக்கு பாதகாதிபதியாக உருவாக்கிடும் நம்மளுடைய கிரகம். அப்போது அவங்கள நம்ம கெட்டவங்கன்னு சொல்கிறத விட நாம் ஏன் அவங்கள கெட்டவங்களை ஆக்கணும்? நம்ம ஜோலியை பார்த்துக்கிட்டு நாம் இருந்தால் சரியாக இருக்கும் இல்லை? அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணாதானே அவங்க நமக்கு கெட்டவங்களாகிறாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானேங்க நம்ம கெட்டவனாகிறோம். எனவே ரிஷபராசியில் பிறந்தவங்க நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியில் ஒரு ஜாதகம் வருது, நம்மளுங்க என்ன செய்வானுங்க? நட்சத்திர பொருத்தம் இருக்குதா, சூப்பர், நல்லா இருக்குது, செஞ்சுக்கோ பண்ணிக்கோ.
மற்ற சமாச்சாரம் பார்க்குறாங்களா? கிடையாது. சிம்ம ராசியாதிபதி சூரியன் நம்ம ராசியில என்னவா ஆகிறாரு அதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. சிம்ம ராசியாதிபதி யாருங்க? சூரியன் தானுங்க. சூரியன் நம்ம ராசியில என்ன ஆகிறாரு? பகையாவார். அப்போ எப்படி அந்த ராசிக்காரங்க நமக்கு நல்லது பண்ணிவிடுவாங்க? அந்த ராசிக்கார கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி நம்ம நிம்மதியாக இருந்துட முடியும்? நாம நிம்மதியாக இருக்கோம் இல்லை அது அப்பாற்பட்ட விஷயம், அவங்களையும் சேர்த்து தான் சங்கடப்படுத்துகிறோம். இப்போ ரிஷப ராசியில ஒரு ஆணாக இருக்கிறீங்க, சிம்ம ராசி பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, உங்க வாழ்க்கை மட்டும் கெடுதா? நீங்க வேணான்னு சொன்னா அவங்க வேற பக்கம் பண்ணிக்க போறாங்க. உங்களால அவங்க வாழ்க்கையும் கெட்டு போச்சு, அவங்களால உங்க வாழ்க்கையும் கெட்டு போச்சு. இல்லை நீங்க பெண்ணாக இருக்கிறீங்க ரிஷப ராசியில, சிம்ம ராசி ஆண் வராரு, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, சிக்கல், ப்ராப்ளம், பிரச்சனை, விவாகரத்து அப்படின்னா ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் போயிடுது. அப்போ எந்த விதத்திலையும் சிம்ம ராசிகாரங்களால உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது 100% உண்மை. அதன் பிறகு எந்த ராசியை பார்க்கலாம் அப்படின்னா தனுசு ராசி. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் நம்ம என்ன சொல்லுவோம்? ஜோதிடத்தில் நம்ம சுக்கிரன் என்னன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் நம்ம வீனஸ்ன்னு சொல்கிறோம், பணக்கார கிரகம்னு சொல்கிறோம், செல்வந்தன் சொல்கிறோம். இதெல்லாம் அப்புறம். சுக்கிரனுக்கு உண்மையான ஒரு பெயர் என்னன்னா அசுரகுரு. அசுரகுருவுக்கு மிகப்பெரிய எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா தேவகுரு. அசுரகுருவுக்கு மிகப்பெரிய எதிரி தேவகுரு. நம்ம ராசிக்கு பொதுவாக 8வது பாவகம் மறைவு ஸ்தானம். 8வது பாவகம் மறைவு ஸ்தானம். இப்போ அசுரகுருவுக்கு தேவகுரு கெட்டவருன்னா தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு 2 வீடு இருக்குது. அதாவது என்னென்ன வீடு இருக்குது? தனசு இருக்கு, மீனம் இருக்கு. நான் மீனத்தை சொல்லல. ரிஷபராசி நண்பர்களுக்கு மீன ராசிக்காரங்க நல்லவங்க, தனுசு ராசிக்காரங்க கெட்டவங்களா வருவாங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு 8வது பாவகமா வந்துருவாரு தனுசு. தனுசு ராசிக்கு 6வது பாவகமா உங்களுடைய ராசி வந்து மாட்டிட்டோம். அப்போ அவங்களோட சேர்ந்து நீங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டாலும் சரி, கண்டிப்பா சிக்கல், ப்ராப்ளம், பிரச்சனை, ஏன் வழக்கு வரைக்கும் வரும். கோர்ட்டு கச்சேரி போனனுங்க, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டணுங்க, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஏண்டா இருக்கிறோம், ஏண்டா இருக்கிறோம், எதுக்குடா இருக்கிறோன்ற அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க. அவங்க பண்ற சூழ்நிலையை நாம் உருவாக்கிட்டோம். ஐயா எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குங்க, நம்ம போய் நிற்கல. அந்த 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 ராசியில பிறந்தவங்களால இந்த மாதிரி சங்கடங்கள் நமக்கு ஏற்பட்டே தீரும். அதனால ரிஷபராசியில பிறந்த நண்பர்களுக்கு எப்படி நான் சிம்ம ராசியை சொன்னனோ அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக நமக்கு பாதகாதிபதி தான். தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, யாரையும் குறித்து சொல்லலை. தனுசு ராசிக்காரங்க ஏதாவது தப்பாக கப்பா நினச்சிக்க போறீங்க, சரியா? நாம் ஊருக்கே நல்லது செய்தாலும் அவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு நம்மளால நல்லது செய்ய முடியாது.
ஒன்று, யார்? தனுசு ராசிக்காரங்க, அவங்களுக்கு நான் சொல்கிறதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசி. ரிஷபராசிக்கு கும்ப ராசியாதிபதி சனி பகவான் நல்லவர் தானே, நண்பர் தானே, அப்புறம் ஏன் சார் வேணான்னு சொல்கிறீங்க? காரணம் இல்லாமல் வேணான்னு சொல்லுவனா? ஏன்னா தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு ரிஷபராசி தனுசுன்ற பாருங்க, கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு 10வது பாவகம் சனி பகவானுடைய வீடு தான் கும்பம். ஆனால் அந்த இடத்துல வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம், ரிஷபத்துக்கு 12 கூடையவர், 7 கூடையவர், 2 பாதம் வரும். அதன் பிறகு சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருங்க? ராகு. அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், அதாவது குபேரருடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அது போக குரு பகவானுடைய நட்சத்திரம், அதாவது அசுர குருவுடைய நட்சத்திரம். ஸோ அங்கேயும் நம்ம அந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துறதுக்கு ஆட்கள் இருக்குதான் செய்வாங்க. அப்போ இந்த ரிஷபராசியில பிறந்தா நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி, ரெண்டாவது தனுசு ராசி, மூன்றாவது கும்ப ராசி. இந்த 3 ராசிக்காரங்களால கண்டிப்பா வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவமும் மறக்க முடியாத ஒரு அடியும் விழுந்தே தீரும். அதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேனுங்க, நிச்சயமாக நான் ஏற்றுக்கிறேனுங்க. மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேனுங்க. யாருடைய சுய ஜாதகம் வச்சு நான் உங்களுக்கு பலன் சொல்லலை. கோச்சார பலன்கள் சொன்னாலும் ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்கிறேனுங்க. இதுதான் விளக்கம். சூரியனை நான் குறை சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சிம்ம ராசியை நான் குறை சொல்கிறேன்னா சிம்ம ராசியாதிபதி நம்ம வீட்டில் எப்படி இருக்கிறாரு. தனசை நான் குறை சொல்கிறேன் அப்படின்னா இது குறையா சொல்லலை, நமக்கு பாதகாதிபதியை சொல்கிறோம்னா அந்த ராசிக்கும் அதிபதியும் நம்ம ராசிக்கு அதிபதியும் எப்படி உறவு முறை. கும்பத்தை நான் சங்கடப்படுத்துகிறேன் அப்படின்னா அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம ராசிக்கு பொருத்தம் கிடையாது. சாமி சத்தியமாக யாரையும் வந்து சங்கடப்படுத்தணுன்ற நோக்கம் சத்தியமாக எனக்கு இல்லை, சரியா? சங்கடப்பட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இப்போ இந்த 3 ராசியை நான் பாதகாதிபதி அப்படின்னு நான் சொன்னேன்னா அவங்களால இவங்களுக்கு சங்கடம் வரும் அப்படின்றத வரும்னு சொல்கிறத விட, இப்போ ரிஷபராசிக்காரங்க அவங்களோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இங்கேயும் நட்டம் அங்கேயும் நட்டம், உன்னால் நான் கேட்டேன் என்னால் நீ கேட்ட, இல்லையா? சங்கடம்ன்றது 2 பேருக்கு தானே சார், ஒருத்தருக்கு மட்டுமா, இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க இந்த 3 பேரோட கம்யூனிகேஷன் அப்படின்னா எதில் கம்யூனிகேஷன் வச்சுக்கணுமோ அதில் வச்சுக்கிடணும், எதில் வச்சுக்க கூடாதோ அதில் வச்சுக்க கூடாது, சரியா?
சரி நண்பர்களே, நிச்சயமாக ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. சரியா? அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படின்றது ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கோங்க.